நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். பத்தாவது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக கலாநிதி அசோக சபுமல் ரன்வல நியமிக்கப்பட்டுள்ளார். இது அரசியல் அமைப்பு மற்றும் நாடாளுமன்றத்தின் நிலையியற் கட்டளைகள் நான்கு, ஐந்து மற்றும் ஆறு ஆகியவற்றின் விதிகளுக்கு அமைவாகும். கலாநிதி அசோக சபுமல் ரன்வலவின் நியமனத்தை பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்மொழிந்ததுடன் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் இந்த முன்மொழிவை உறுதிப்படுத்தினார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் பிரதி சபாநாயகராக முகமது ரிஸ்வி சாலி ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். முகமது ரிஸ்வியின் தெரிவு சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் கலாநிதி நளின் ஜெயதிசவினால் முன்மொழியப்பட்டதுடன் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அதனை வழிமொழிந்தார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் குழுக்களின் பிரதி தலைவராக ஹேமாலி வீரசேகர தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஹேமாலி வீரசேகரவின் தெரிவு கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தியால் முன்மொழியப்பட்டதுடன் சமன்மலி குணசிங்கவினால் வழிமொழியப்பட்டது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஏற்றுக்கொள்வதாக சபாநாயகர் சபைக்கு அறிவித்துள்ளார். இதேவேளை சபாநாயகராக கலாநிதி அசோக சபுமல் ரன்வலவையும் பிரதி சபாநாயகராக முகமது ரிஸ்வியும் இன்று தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலத்திரனியல் விசா முறை மூலம் தென்கொரியாவிற்கு பணியாளர்களை அனுப்புவது குறித்து மேலும் ஆய்வு செய்யவுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று பத்ரமொழியில் உள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. எவ்வாறாயினும் இலத்திரனியல் விசா முறையின் மூலம் பணிக்காக கொரியா செல்வதற்கு விசா மறுக்கப்பட்ட குழு ஒன்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தது. இந்தியாவின் முன்னணி செல்வந்தர்களில் ஒருவரான கௌதம் அதானி மீது அமெரிக்காவில் மோசடி குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இருநூற்றி ஐம்பது மில்லியன் டாலருக்கான கையூட்டல் திட்டத்தை அவர் முன்னெடுத்ததாகவும் அமெரிக்காவில் நிதி திரட்டும் போர்வையில் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டதாகவும் அவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. நியூயார்க்கில் நேற்று இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எனினும் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அதானி நிறுவனத்திலிருந்து பதில் எதுவும் வழங்கப்படவில்லை. உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஏ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி எட்டு தசம் எட்டு ஏழு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி இரண்டு தசம் எட்டு ஒன்று அமெரிக்க டாலராக வீழ்ச்சி அடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயு விலை இன்றைய தினம் மூன்று தசம் இரண்டு பூஜ்ஜியம் மூன்று அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. பாதாள உலக தலைவர் கஞ்சிபானி இம்ரானின் முன்னாள் சகா என கூறப்படும் தமிழ் இளைஞர் ஒருவர் நேற்று புதன்கிழமை பருத்தித்துறை நீதிமன்றில் பலத்த பாதுகாப்புடன் முற்படுத்தப்பட்டுள்ளார். வடமராட்சியைச் சேர்ந்த இந்த சந்தேக நபர் தான் பாதாள உலக குழுவின் தலைவர் கஞ்சிபானி இம்ரானின் முன்னாள் சகா எனவும் அவருடன் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக பிரிந்து பூக்குடி கண்ணா என்பவருடன் இணைந்து செயற்பட்டு வந்ததாகவும் கஞ்சிப்பானை இம்ரானின் தந்தை மீது தாக்குதல் நடத்திவிட்டு யாழ்ப்பாணத்தில் தலைமறைவாகி இருந்ததாகவும் யாழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காலத்தில் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். அத்துடன் மேற்குறித்த சம்பவங்களின் பின்னணியில் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக சந்தேக நபர் தெரிவித்ததை அடுத்து விசேட அதிரடி படையினர் மற்றும் போலீசாரின் பலத்த பாதுகாப்புடன் பருத்தித்துறை நீதிமன்றத்திற்கு நேற்றைய தினம் புதன்கிழமை அழைத்து வரப்பட்டிருந்தார். துபாயில் தலைமறைவாக உள்ள பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான மகவத்த சாமரை என்பவருக்கு சொந்தமான போதைப்பொருள் மற்றும் பணம் என்பன போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் ஹம்பகா பூக்கொடை பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போதே இந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மூன்று கிலோ ஐநூறு கிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் பதினோரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான பணம் உள்ளிட்ட பொருட்களை இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளன. வெலிஓயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சம்பத்நுவர பிரதேசத்தில் மின்சாரம் தாக்கி காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நபரொருவர் சிகிச்சை பலனின்றி நேற்று புதன்கிழமை காலை உயிரிழந்துள்ளதாக வெலிஓயா போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் மயிலப்பிட்டிய அபோன் சுவத்த பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடையவராவார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, உயிரிழந்தவர் தனது வீட்டிற்கு அருகில் பேக்கரி ஒன்றை நடத்தி வந்துள்ள நிலையில் பேக்கரியில் உள்ள மின் விளக்கின் மின் இணைப்பு கம்பியில் சிக்கி மின்சாரம் தாக்கி காயமடைந்துள்ளார். இதனை அடுத்து காயமடைந்தவர் சம்பத் நுவர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக பதவிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவின் புதுடில்லி நகரத்திற்கு இன்று புறப்பட்டார் என கட்டுநாயக்க விமான நிலையத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுடன் அவரது மனைவி மைத்ரி விக்ரமசிங்க, சாகல ரத்நாயக்க மற்றும் பணியாளர்கள் ஆகியோரும் சென்றுள்ளனர். இவர்கள் இன்றைய தினம் காலை எட்டு பத்தொன்பது மணியளவில் இந்திய விமான சேவையின் ஏ ஐ இருநூற்றி எண்பத்தி இரண்டு விமானத்தின் மூலம் இந்தியாவின் புதுடில்லி நகரத்திற்கு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து சென்றுள்ளனர். தாய்லாந்திலிருந்து விமான தபால் சேவை மூலம் கொழும்பு மத்திய தபால் பரிமாற்ற நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட குஷ் போதைப் பொருள் அடங்கிய பொதிகளுடன் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, தாய்லாந்திலிருந்து விமான தபால் சேவை மூலம் கொழும்பு மத்திய தபால் பரிமாற்ற நிலையத்திற்கு கடந்த செவ்வாய்க்கிழமை இரண்டு பொதிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதன் போது சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் குறித்த பொதிகளில் இருந்து பத்து கிலோ இருநூற்றி எழுபத்தி நான்கு குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இந்த பொதிகளை கொண்டு செல்வதற்காக வருகை தந்திருந்த மூன்று சந்தேக நபர்கள் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் நேற்றைய தினம் அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் முப்பத்தி மூன்று வயதுடைய இந்திய பிரஜை ஒருவர் ஆவார். சந்தேக நபர் தாய்லாந்தின் பேங்காக் நகரத்திலிருந்து நேற்றைய தினம் அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த பயண பொதியிலிருந்து ஒரு கிலோ தொள்ளாயிரம் கிராம் குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.